கை கட்டி வேலை பார்க்காம சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசை. எல்லாத்துலேயும் நல்ல புலமை இருக்கும். நல்ல வந்து ஒரு அறிவு நல்லா தெரிஞ்சுக்க விருப்பப்படுவீங்க, அறிவு இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அறிவை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. பொதுவாக உங்களுக்கு வந்து உண்டான உங்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்புனா பயணம் சார்ந்த துறைகள், ட்ராவல் பிளாகராக இருக்கிறது, டூரிஸ்டாக இருக்கிறது, ஏர்லைன் ஸ்டாஃபாக இருக்கிறது, ப்ரொஃபஸராக இருக்கிறது, லெக்சரராக இருக்கிறது, மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக இருக்கிறது, எழுத்தாளர்கள் ஆத்தராக இருக்கிறது, கண்டென்ட் ரைட்டராக இருக்கிறது, அப்புறம் ப்ரிஸ்டாக இருக்கிறது, டெம்பிளில் தான் ப்ரிஸ்ட், அதாவது அர்ச்சகர், அது மாதிரி கோவில் சார்ந்த கோவில் மடாலயங்களில் இருக்கிறது, ஃபிலாசபராக இருக்கிறது, யோகா டீச்சராக இருக்கிறது, சமூக சேவையில் அதாவது NGO, foreign relations இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது, தன்னம்பிக்கை வந்து எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய கோச்சிங், அது மாதிரி ஃப்ரீலான்சிங், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற தொழில்களாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற முழுமையான கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி முழு வீடியோவையும் பாருங்கள். நீங்கள் என்ன நான் சொன்ன துறைகள் எதுலேயும் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்றதையும்.